Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூரி மசால் எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக செய்யுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா புஃப்னு பூரி, இது சீக்கிரமே அமுங்கி போகாமல் நல்லா புஃப்னு இருக்க மாதிரி எப்படி பூரி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தான், அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கும் கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா புஃப்னு டேஸ்டியாக பூரி கிடைக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பூரி செய்யறதுக்காக நான் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டரை கப் கோதுமை மாவு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நாலு பேர்த்துக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, சால்ட்டு, ஒரு கைப்பிடி ரவை. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், சும்மா ஒரு கைப்பிடி சேர்த்தோன்னா போதும், வெள்ளை ரவை. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப கொல கொலன்னெலாம் பிசைஞ்சிடக்கூடாது, கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதோ இந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பூரி மசால் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நாலு உருளைக்கிழங்குல வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆறு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். வேகட்டும். இதுக்கான மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிந்தலை, இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தக்காளியை வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, அதை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
இது மாதிரி இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வத வதங்கினதும் நம்ம இதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு அல்லது ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிட போது. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குருமா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசால் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சுது. இப்போது பூரிக்கு தேய்ச்சிக்கலாம். பூரிக்கு வந்து நம்ம நைஸாக உருட்டணும் அப்படின்னா பூரி புஃப்னு வராது, கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். எனக்கு வந்து பர்ஃபெக்ட் ரவுண்டு வந்து வராது. ஸோ நான் வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி அது மாதிரி ஏதாவது வச்சு தான் ரவுண்ட் எடுத்துப்பேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போடும்போது இது மாதிரி நல்லா சுற்றி விடுங்க, எண்ணெய் எல்லா பக்கமும் படணும். போட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா பூரி வந்து புஃப்னு வராது. போட்டதும் நம்ம இந்த மாதிரி கீழே அமுக்கி விட்டு நல்லா சுற்றி விடணும். பாருங்கள், சட்டுன்னு நம்மளோட பூரி மசாலும் பூரியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த ரவை சேர்த்து பண்ணும்போது தான் நமக்கு பூரி வந்து ரொம்ப நேரம் அப்படியே புஃப்னே நிற்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு போங்க. Thank you.